இந்த வீடியோவில் நம்ம ஐம்பது பொதுத்தமிழ் கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இந்த ரிவிஷன் இந்த கொஸ்டின் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரிவிஷனுக்கு. வாங்க பார்க்கலாம். ஐம்பத்தி ஒன்று, மோனை தொடை டேஸ் வகைப்படும். விடை எட்டு வகைப்படும். ஐம்பத்தி இரண்டு, புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் இப்பாடலடிகள் அமைந்துள்ள மோனை சொற்களை எழுதுக. விடை புனிதமுற்று புத்தகச்சாலை. ஐம்பத்தி மூன்று, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள். இது வந்து என்ன விடை அப்படின்னா பொருள் மாறா எதிர்மறை வாக்கியமாக இந்த வாக்கியம் இருக்குது. விடை வந்து பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். ஐம்பத்தி நான்கு, கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. அரசு ஆணை பிறப்பித்தது. இது வந்து செய்தி தொடர். மற்றதெல்லாம் கட்டளை தொடர். அண்ணனோடு போ, கூடு கட்டு, தமிழ் படி, இதெல்லாம் கட்டளை தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. ஐந்து மாடுகள் மேய்ந்தன. விடை எத்தனை மாடுகள் மேய்ந்தன? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்க. இங்கு நகர பேருந்து நிற்கும். விடை இங்கு நகர பேருந்து நிற்குமா? இந்த கேள்விதான் இதற்கான சரியான விடை. ஐம்பத்தி ஏழு, சரியான தொடரை கண்டறிக. விடை சி, தமிழ் மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும். இதுதான் சரியான தொடர். ஐம்பத்தி எட்டு, சரியான தொடரை கண்டறிக. விடை டி, தம்பி சங்கத்தமிழ் நூலை படி என்று கவிஞர் கூறினார். சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. விடை கோமேதகம், மரகதம், மாணிக்கம், முத்து. இதுதான் சரியான அகரவரிசை. அகரவரிசைனா தெரியுமில்ல உங்களுக்கு? ஆ உயிரெழுத்துக்கள் ஆ ஆ இ ஈ இப்படி ஸ்டார்ட் ஆகும். உயிர்மெய் எழுத்துக்களை நம்ம கா ஙா சா நா அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். அந்த லைனாக நம்ம பொருத்தணும். அதுதான் வந்து அகரவரிசையில் பொருத்துறது. இது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பெயர் சொற்களை அகரவரிசையில் எழுதுக. இதுவும் அகரவரிசை தான். விடை வந்து ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, தையல், பழம், மான். இதுதான் வந்து சரியான அகரவரிசை. அறுபத்தி ஒன்று, தேடு வினைமுற்று சொல் என்ன அப்படின்னா விடை தேடினார். அறுபத்தி இரண்டு, பொருத்துக. வெண்பா, ஆசியப்பா, களிப்பா, வஞ்சிப்பா. விடை மூன்று நான்கு ஒன்று இரண்டு. வெண்பா செப்பலோசை தரும், ஆசியப்பா அகவலோசை, களிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. அறுபத்தி மூன்று, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்தெழுதுக. கோல்டு பிஸ்கட். விடை தங்கக்கட்டி. அறுபத்தி நான்கு, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து பொருத்துக. வவ்வல், கான்சோனன்ட், ஹோமோகிராஃப், மோனோலிங்கல் லிங்கல்ஸ். இது வந்து லிங்கல். விடை வந்து மூன்று ஒன்று நான்கு இரண்டு. ஏக்கு வந்து விடை உயிரெழுத்து, கான்சோனன்ட்டுக்கு விடை மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் விடை ஒப்பெழுத்து, நான்குக்கு வந்து விடை ஒரு மொழி. அறுபத்தி ஐந்து நனந்தலை உலகம் வளையி நெமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை என வரும் முல்லைப்பாட்டில் இடம்பெற்ற நனந்தலை உலகம் என்பதற்கு எதிர்ச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. எடுத்து விடை வந்து சிறிய உலகம். நனந்தலை உலகம் என்பதற்கு எதிர்ச்சொல் விடை சிறிய உலகம். அறுபத்தி ஆறு எடுப்பு எதிர்ச்சொல் தருக. எடுப்புக்கு எதிர்ச்சொல் முடித்தல். நம்ம வீடியோவில் எதிர்ச்சொற்களும் வீடியோ கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அறுபத்தி ஏழு தண்டளிப்பதம் இச்சொல்லை சரியாக பிரிக்கப்படும் முறையை தேர்வு செய்க. விடை தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். அறுபத்தி எட்டு களம்பகம் இச்சொல்லை பிரித்து எழுதுவது. விடை களம் கூட்டல் பகம். பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுகல் என்று குறிப்பிடும் நூல். விடை அகநானூறு. எழுபது அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? விடை திருக்குறள். எழுபத்தி ஒன்று சரியான பதிலை தேர்வு செய்க. அனைத்தும் சரியானது தான். சூடி கொடுத்த சுடர்கொடி என அழைக்கப்படுபவர் ஆண்டாள். விட்டுணு சித்தன் என்பவரின் வளர்ப்பு மகளே ஆண்டாள். திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்கத்தமிழ் மாலை முப்பது. நாச்சியார் திருமொழி ஆண்டாள் பாடியது. இந்த அனைத்து அனைத்து பதில்களும் சரியானது தான். இந்த அனைத்து கூற்றுகளும் ஆண்டாளை பற்றியது சரியானது. எழுபத்தி இரண்டு பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்? விடை குலசேகர் குலசேகரர். எழுபத்தி மூன்று தான் பாடிய பதிகத்தில் எட்டாம் பாடலில் ராவணன் சிவபக்தன் ஆனதையும், ஒன்பதாம் பாடலில் பிராமணன் திருமாலும் தேடி காணா இறைவன் என்பதையும், பத்தாம் பாடலில் புறச்சமய போலிகளை தாக்கியும், பதினோராம் பாடலில் தம் பெருமை கூறியும் பாடியவர் யார்? விடை திருஞான சம்பந்தர். இருப எழுபத்தி நான்கு தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார்? விடை சித்தர்கள். எழுபத்தி ஆ ஐந்து வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது. விடை தூது. எழுபத்தி ஆறு ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? விடை ஏழு பருவங்கள் தான் பொதுவான பருவங்களாக இருக்குது. எழுபத்தி ஏழு உழவர் உலத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தும் இலக்கிய சிற்றிலக்கிய வகை எது? விடை பள்ளு. எழுபத்தி எட்டு அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல். விடை நான் கண்ட பாரதம். எழுபத்தி ஒன்பது பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர் வளத்தை சிறப்பிக்கின்றது? விடை சோழ நாடு. எண்பது குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை எது? விடை சோற்று கற்றாழை. புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர்? விடை உ வே சாமிநாதன் அவர்கள். எண்பத்தி இரண்டு மூ மூன்றடி சிற்றெல்லையும் ஆறடி பேரெல்லையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது? விடை ஐங்குறு நூறு.
எண்பத்தி மூணு சரியான இணையை தேர்வு செய்க. துவரை, மறை, விசும்பு, மதியம். விடை வந்து சி மற்றும் டி மட்டும்தான் சரியானது. சி எதுன்னா விசும்பு வானம், மதியம் நிலவு, இது ரெண்டும் மட்டும்தான் சரியானது ஆகும், சரியான இணை ஆகும். எண்பத்தி நாலு பொருத்த பொருத்தமான விடையை தருக. சிறுபஞ்ச மூலம், குடும்ப விளக்கு, சீவக சிந்தாமணி, குறுந்தொகை. இதற்கு கரெக்டான விடை மூன்று நான்கு ஒன்று இரண்டு. சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை வந்து சங்க இலக்கியம். எண்பத்தி ஐந்து இணையில்லா முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர். விடை பாரதிதாசன். எண்பத்தி ஆறு திருக்குறள் முதல் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. விடை ஆயிரத்தி எட்நூத்தி பனிரெண்டு. திருமணம். எண்பத்தி ஏழு திருமணம் செவ்வ கேசவராயரால் தமிழுக்கு கதிரையவா கதியாவார் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் யார்? விடை கம்பர், திருவள்ளுவர். பி தான் விடை. எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை யாருடைய பெயரில் தமிழக அரசால் வழங்கப்படுகிறது? விடை மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் நினைவாதான் இந்த உதவித்தொகை, திருமண உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு எது? விடை கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. தொண்ணூறு தொல்காப்பியம் கூறும் உயிர் வகைகளுக்காய உயிர் வகைகளுக்கான அறியும் ஆற்றலை வகைப்படுத்துக. விடை பி உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். இதுதான் உயிர் வகைகளுக்காய் அறியும் ஆற்றலை வரிசைப்படுத்தியிருக்காரு தொல்காப்பியர். தொண்ணூற்றி ஒன்று தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள். விடை இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. தொண்ணூற்றி இரண்டு நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெரும் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை ஆழ்வார் திருநகரின்னு அழைக்கப்படுது. தொண்ணூற்றி மூன்று பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளை அச்சிட்டு அளித்தவர். விடை உ வே சாமிநாதனார். தொண்ணூற்றி நான்கு டாக்டர் ராபி சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல். விடை ஊரும் பேரும். தொண்ணூற்றி ஐந்து தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பித்ததுடன் அவர்களை இயற்தமிழ் மாணவர் எனவும் பெயரிட்டு அழைத்தவர் யார்? விடை பரிதிமா கலைஞர். தொண்ணூற்றி ஆறு தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சார்ந்தது? விடை தூத்துக்குடி. தொண்ணூற்றி ஏழு ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டமும் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எங்கு எப்பொழுது வழங்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணு சென்னையில்.
பெரியார் என்ற பட்டமும், இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது யுனெஸ்கோ மன்றத்தினால் தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டம் பெரியாருக்கு வழங்கப்பட்டது. தொண்ணூற்றி எட்டு நாடக கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை? விடை நர்த்தகி நடராஜ். தொண்ணூற்றி ஒன்பது பொங்கற் புதுநாளில் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? விடை காஞ்சி. நூறு கவிஞர் மு மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது? விடை ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. வீவர்ஸ், அடுத்த ஒரு முக்கியமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.